சார் வந்து எனக்கு ஆரம்பத்தில் 3 வருஷத்துக்கு முன்னாடி லிஃப்ட் வாங்கினாரு. வாங்கிட்டு திருப்பியும் வந்து இன்னொரு மிஷின், இந்த லிஃப்ட் மிஷின் எடுத்திருக்காரு. சார், எப்படி சார் இருந்துச்சு மிஷின்? நல்லா இருந்துச்சு நம்மள்ட்ட?
பழைய மிஷின் நல்லா தான் இருந்தது சார். அது பிடிச்சி இருக்கவ இப்போ வந்து இந்த மிஷின் வாங்கினோம், வாங்கலாம்னு வந்தோம். இப்போ பார்த்தா திரும்பி இன்னும் கொஞ்சம் மாடல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கீங்க. அதை விட இது கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்ன்றதுக்காக இதை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
3 வருஷமா நம்ம மிஷின் வந்து நல்லபடியா நல்லா.
எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் தான் இது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டு தான் இருக்கு. நான் எதுக்கும் இன்னும் எக்ஸ்ட்ரா எதுவும் செலவு பண்ணலை. அதே தான், அதே மெட்டீரியலே தான் ஓட்டிட்டு இருக்கேன். அது சார்.
பொதுவாக நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து எப்படி இருக்கும் பொருளுடைய தரம் தெரியாம கன்ஃபியூஷன் ஆவாங்க. எங்கெங்கேருந்தோ ஆன்லைன்ல பாக்குறாங்க. பார்த்த பிறகு நம்முடைய பொருள் வந்து ஆன்லைன்ல வாங்கினா சரியா வருமான்ற பயம், அது போக்குறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு செய்யறோம். சரிங்களா? நீங்க வந்து ஆன்லைன்ல எங்களை நம்பி நீங்க ஆர்டர் போடலாம். இந்த மிஷினுக்கான உத்தரவாதம் ஒரு ஆண்டு வந்து உத்தரவாதம் தரோம். இது வரைக்கும் 3 வருஷமா எங்ககிட்ட வாங்கின யாருமே இந்த இயந்திரம் பழுதடைஞ்சிச்சு, எங்களால நஷ்டம் ஆனிச்சுன்ற ஒரு வரலாறு கிடையாது. அதை நம்ம குறிப்பா எங்க பதிவு செஞ்சுக்கிறோம். எல்லா வாடிக்கையாளர்களும் நேரடியா நீங்க வந்து போன் மூலியமா தொடர்பு கொண்டு எங்ககிட்ட இருக்கிற வாட்ஸ்அப்ல இருக்கிற எல்லா பதிவும் நீங்க பார்த்துட்டு ஆர்டர் போடலாம். நாம வந்து 100% உத்தரவாதத்தோட உங்களுக்கு பொருளை வந்து சேர்த்து தருவோம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். சரிங்களா? வாழ்த்துக்கள் சார். சார் வாங்கினாரு, இந்த பில் இது புடிங்க. ரொம்ப நன்றி சார், பொருள் வாங்கினீங்க. Thank you. Sir வந்து இந்த லிஃப்ட் மிஷின் எடுத்துட்டு ஆட்டோல எடுத்துன்னு போறாரு. TRUESAFETY lift.
ईटा डाल 15-20 ठो। चलना नीचे कर रखना अभी कोनो। नहीं, वो बहुत रहती जी अभी। हम डालबो ना, यहीं पे चढ़ा के डालबो। अभी हम चढ़ाबो तब तो डालबो जी।